எல்லாருக்கும் வணக்கம். Aalam life சேனலுக்காக நான் முருகேஷ் கோவிந்தராஜ். இன்னைக்கு மக்கள் குரல் நிகழ்ச்சியில் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, தனியார் நிதி நிறுவனங்கள் கட்டாய கடன் வசூல் செய்தால் 3 ஆண்டுகள் சிறை தண்டனை அல்லது 5 லட்சம் ரூபாய் அபராதமாக விதிக்கப்படும் அப்படின்னு தமிழக அரசு இப்போ சொல்லியிருக்காங்க. இதை பற்றி உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மக்களுக்கிட்டையும் இதை பற்றி கருத்து கேட்டு தெரிஞ்சுப்போம் வாங்க.
இன்றைக்கி தமிழக அரசு வந்து பார்த்திங்கன்னா இந்த திட்டம் வந்து உண்மையிலேயே வரவேற்கக்கூடிய திட்டம் தான். ஏன்னா இப்போது EMI அப்படிங்கிறது வந்து மிகப்பெரிய கொடிய நோய் மாதிரி தமிழகத்தை மட்டும் இல்லை, எல்லா இடத்துலையுமே அது வந்து ஒரு பெரிய கொடிய நோய் மாதிரி தான் சுற்றிட்டு இருக்கு. என்ன அப்படின்னா ஏழை ஏழை எளிய மக்கள் வந்து பார்த்திங்கன்னா EMIயை நோக்கி தான் எல்லாமே நகர்றாங்க. அதாவது வந்து பொருளாதாரத்தில் வந்து மேலே இல்லைனாலும் EMIயை வச்சு நம்ம வந்து வீட்டில் தேவையான பொருட்கள் வாங்குறது, அந்த மாதிரியான ஒரு ஆடம்பர வாழ்க்கைக்கு வந்து அவங்க தள்ளப்படுறாங்க. அதனாலேயே அந்த EMIயில் வந்து போய் சிக்கிறாங்க. சிக்கினதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னா அந்த ஆடம்பர வாழ்க்கையை அவங்களுக்கு மிகப்பெரிய ஆபத்தாக வந்து மாறிடுது. இந்த EMI வந்து கொடுக்குற ஒவ்வொரு தனியார் நிறுவனமும் தனியார் ஃபினான்ஸ் கம்பெனி என்ன பண்ணுறாங்கன்னா முதல்ல வந்து மக்களை வந்து ஆசைக்குள்ளாக்கி கொடுத்துட்றாங்க. கொடுத்ததுக்கப்புறம் என்ன ஆகுது அப்படின்னா ஒவ்வொரு மாதமாக வந்து EMI வசூலிக்கிறாங்க. வசூலிக்கும் போது மொதல் மாதம் ஒரு ரெண்டாவது மாதம் நல்லா கட்டுறாங்க. ஒரு மூணாவது மாதம் நாலாவது மாதம் ஒரு ஏதோ ஒரு மெடிக்கல் எமர்ஜென்சி, வேறு ஏதாவது ஒரு வேலைக்கு போகாத சூழ்நிலை அந்த மாதிரி நடக்கிறதுனால என்ன ஆயிடுதுன்னா அவங்களால கட்ட முடியாமல் போயிடுது. ஒரு 2 டியூ 3 டியூ கட்டலனா கடன் வசூலிக்க வர்ற ஏஜென்ட்டுங்களுடைய பேச்சு வந்து அப்படியே வந்து மாறுது, மரியாதை இல்லாமல் போகுது. ஒரு 200 ஒரு 2000 ரூபா 3000 ரூபா கட்டணும் அப்படின்னா கூட அந்த அமௌண்ட்டு கட்ட முடியாத சூழ்நிலை இருக்கும்போது அவங்க வந்து ஏதோ நம்ம பெரிய தவறு பண்ணிட்ட மாதிரி நம்ம வீட்டுக்கிட்டே நின்றுட்டு ஈவினிங் வரைக்கும் ரொம்ப டார்ச்சர் பண்ணிட்டு தான் வந்து அவங்க போகிற மாதிரியான சூழ்நிலை வந்து ஏற்படுது. ஸோ இதெல்லாம் மிகப்பெரிய மன உளைச்சல் வந்து அந்த சம்பந்தப்பட்ட நபருக்கு வந்து ஏற்படுது. தமிழக அரசு வந்து இந்த திட்டம் வந்து அறிவிப்பு வெளியே வந்ததுக்கப்புறம் உண்மையாகவே மக்கள் மனசில் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு நம்பிக்கையும் ஒரு பாராட்டையும் ஏற்படுத்தியிருக்குது. இப்போ நம்ம பொதுமக்கள் சார்பாக தமிழக அரசுக்கு இந்த திட்டத்தை வந்து இந்த அறிவிப்பை வந்து அறிவிச்சதுலேருந்து எங்களுடைய சார்பாக பொதுமக்கள் சார்பாக நாங்கள் வந்து நன்றியை தெரிவிச்சுக்கிறோம்.
சார், நீங்கள் வந்து பேங்க்கு, ஃபினான்சியல் கம்பெனி இதெல்லாம் சொல்கிறீங்க, கொடுத்தால் வந்து கேட்கக்கூடாது, கம்பல் பண்ணி குண்டார்ஸை விட்டு கலெக்ட் பண்ணுறாங்கன்னு சொல்கிறீங்க. இதே வந்து பெரிய பெரிய கார்பரேட்டு சீட்டு கம்பெனி ப்ரைவேட்டில் நடத்துகிறாங்க. அதிலே வந்து இல்லாத மக்கள் போய் பணத்தை சீட்டு கட்டுறாங்க. ஆனால் சீட்டு கட்டின பணத்தை திருப்பி கேட்குறம்போது தலைமறைவாகிறான், அவங்களவே மிரட்டுறாங்க கொடுத்த பணத்துக்கு. இதை வந்து கட்டாயமே வந்து கொடுத்த பணத்தை வந்து இந்த மாதிரி வசூலிக்க கூடாதுன்றது மிகப்பெரிய தவறு. ஏன்னா ஒரு ஃபினான்சியல் கொடுக்குறான்னா அவனும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தொகையை கொடுக்குறான்னா அந்த ஃபினான்சியல் வந்து லாஸ் ஆகக்கூடாது. இதே மாதிரி மக்கள் வாங்கிட்டு ஏமாத்துறாங்கன்ற போது திருப்பி கேட்குறாங்கள, குண்டார் விட்டு மிரட்டுறாங்கன்ற போது யாருமே மக்களுக்கு நிதியே கொடுக்க மாட்டாங்க. புரியுதுங்களா? கொடுக்கவே மாட்டாங்க. இதே வந்து நீங்கள் கலெக்டரேட் இது எஸ்பி ஆஃபீஸில் எடுத்துங்க, எத்தனையோ பேர் கடனை கொடுத்து போட்டு போய் கேட்டாங்கல்ல, அவனை வந்து அடிக்கிறாங்க உதைக்கிறாங்கன்னு வந்து தான் அங்கே கம்ப்ளைண்ட்டை கொடுக்குறாங்க. கொடுத்து பணத்தை திருப்பி கொடுத்துட்டு எவனுமே வந்து அடிக்க மாட்டான், உதைக்க மாட்டான். எல்லாமே மக்கள் 100க்கு 100 ஏமாற்ற வேலையில் தான் தமிழ்நாடுல சுத்துறானுங்களே தவிர உழைச்சி சம்பாதிக்கலான்றது எவனுமே கிடையாது. இதே அன்ரிஜிஸ்டர்ட் சீட்டு கம்பெனி எவ்வளோ பேர் நடத்துகிறான், கட்டணவனுக்கு பூரா எவனுக்குமே பணமே ரிட்டர்ன் கொடுக்கறது இல்லை. இதே எஸ்பிஎஃப்சியில் கம்ப்ளைண்ட்ல இருக்கு. இதே ஒரு பிரைவேட் ஃபைனான்ஸ் 4 வீலர் வந்து லோன் கொடுக்குறோம். இதே ஒட்டப்பட்டியில் இருக்கு. உங்களுக்கு எல்லா டீட்டெயில்ஸ் நான் கொடுக்குறேன். இடத்த வண்டிக்கு வந்து வண்டி வந்து பார்த்தீங்கன்னா டாடா ஃபைனான்ஸில் இடத்த வண்டி ஆக்சிடென்ட்டு, அது வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒர்க்குமே ஆகாது. ஏலத்தில் வந்து எடை போட்டுட்டோம். அந்த வண்டியை வந்து செகண்ட்ஸ் டீலர் வந்து எடைக்கு வாங்கிட்டு வந்து அதனுடைய சேஸ் நம்பர் என்ஜின் நம்பரை மாற்றி அதே ஃபைனான்ஸில் புது வண்டி மாதிரி மாற்றி கொடுத்து லோனை கொடுக்குறோம். அந்த வண்டி வந்து டாடா சர்வீஸுக்கு சேலம் விஎஸ்டி மோட்டாருக்கு போகும்போது புக்குக்கும் வண்டிக்கும் சம்மந்தம் இல்லை, நோ சர்வீஸ் வித் கெட் அவுட்டுன்னு சொல்லிட்டான் அந்த மேனேஜர். இன்றைக்கும் அந்த வண்டி ஓட்ட முடியாது, யார்டெல்லாம் நிற்கிது. இதே தருமபுரியில் ஒட்டப்பட்டில் அந்த ஃபைனான்ஸ் கம்பெனிக்காரன் அந்த பையனை மிரட்டிட்டு இருக்கிறான். ஒரே டீவுக்காகவே நீ வண்டியை கொண்டு வந்து விடுறான்ட்டு அவனும் குண்டரங்களை விட்டு மிரட்டுறான். கட்டாய வசூல்ன்றது சரியானது தாங்க. உனக்கு அதாவது பெங்க் ப்ரூஃப் வந்து ஃபைனான்ஸே வாங்கக்கூடாது, கையாலாகதான் ஃபைனான்ஸே வாங்கக்கூடாது. உங்ககிட்ட கட்டக்கூடிய கெப்பாசிட்டி இருக்கா, கடனை வாங்க திருப்பி கட்டு. அந்த சூழ்நிலை கடனை வாங்கிக்கிறது அவனே மிரட்டுறது மிகப்பெரிய தப்பு. இதை வந்து வசூலிக்க கூடாதுன்னு அரசு சொல்றதும் மிகப்பெரிய தப்பு.
சார், இப்போ தமிழக அரசு கொண்டு இந்த ஃபைனான்ஸ் எல்லாம் விடுறாங்க. அது வந்து மக்கள் எவ்வளோ பாதிக்கப்படுறாங்க. அதனால நைட் 10 மணி கூட போக மாட்டேங்கிறாங்க. அம்மா இன்னைக்கு இந்த தேதியில் கட்டினா தான் நான் வந்து மேனேஜர் பதில் சொல்ல முடியாது, நீங்க பணத்தை கொடுத்தா மட்டும் போ, ரொம்ப டார்ச்சர் பண்றாங்க. ஆனால் ரொம்ப மன உளைச்சல் ஆளாக்குறாங்க சாமானிய மக்களை. ஆனால் அவங்க வந்து கடன் படுத்து உண்மைதான், அவங்க காசு இல்லைன்னு சொல்லல. ஆனால் அவங்க வந்து ரொம்ப டார்ச்சர் கொடுக்குறாங்க. ஆனால் கவர்மெண்ட் அந்த சட்டம் வந்து மக்களுக்கு வந்து சாமானிய மக்களுக்கு ஒரு வரப்பிரசாதமா நினைக்கிறோம். அது மீண்டும் அது மறுபரிசீலனை செய்து உண்மைதான் மக்கள் பாதிக்கப்படுறாங்க. நல்ல நல்ல விஷயம் தான். தமிழக அரசு மிக்க நன்றி தெரிவிச்சுக்கிறேன்.
என்னன்னா வேளாண்மை கூட்டு உறவுல சங்கம்னு விவசாய சங்கம்னு பணம் கொடுக்குறாங்க, மாடு ஆட்டுக்குன்னு கொடுக்குறாங்க. அது வருஷத்துக்குள்ள கட்டுன்றாங்க. அது என்ன பண்றாங்கன்னா அந்த ஆபீஸில் இருக்கிறவங்க என்ன பண்றாங்கன்னா உடனடியாக டபுளுக்கு டபுள் போட்டு வாங்குறாங்க, டபுள் டபுள் போட்டு வாங்குறாங்க. நிர்வாகம் எப்படின்னா கரெக்டாக நடத்த முடியல. வர வாரம் ரஞ்சத்துல இந்த கீரை ஆஃபீஸில் என்ன பண்றாங்கன்னா ரஞ்சம் கொடுத்தா அப்படியே வாங்கி சூட்டு கேஸ் யாரும் போட்டு வச்சுக்கிறாங்க. அப்படி பையில கவர்ல போட்டால் அப்படியே வாங்கி வச்சுக்கிறாங்க. அது கட்டுதல்னா இல்லைன்னா ஓட்டை போட்டு போடுறான், இல்லைன்னா வீட்டான வரணும்னு அசிங்கம் பண்றாங்க. அது ஒண்ணு. இந்த ஏழை மக்கள் இல்லாதவங்களுக்கு என்ன பண்றாங்கன்னா பணம் ஈன வட்டிக்குன்னு கொடுக்குறாங்க. மாசம் வர வர வேணும்னா கொடுக்குறாங்க. கொடுத்தா ஆகும்னா வந்து காசு கொடுன்னு சொல்லி வீட்டான உட்காராங்க, அசிங்கப்படுத்துறாங்க. அது ஒண்ணு ஆச்சா. இருக்கிறது 2 வட்டி நாணயமா கொடுக்குறாங்களா? 2 வட்டிக்கு நாணயமா கொடுக்குறவங்களுக்கு கொடு, இல்லைன்னு சொல்லல. ஒருத்தர் காசு எவனும் ஏழை மக்கள் தின்னுபிட்டு போக மாட்டான், யாரு ஒன்றும் போக மாட்டான். நானே கலெக்டரேட்ல கடமட்டம் நெஞ்சு கலைஞனான்னு வேதம், கடமட்டம் நெஞ்சு கலைஞனான்னு வேதம், கடன் கொடுத்தாகணும். அது என்ன முறையில் வாங்கி செலுத்தணுமோ அந்த முறையில் வாங்கி செலுத்தணும்.
தொழிலாளர்கள், பொதுமக்கள் மற்றும் அனைத்து வகையான தொழிலாளர்களும் பெறக்கூடிய கடன்கள் வசூலிக்கக்கூடிய முறை பற்றி மிக தெள்ள தெளிவாக எடுத்துரைத்தார். ஏனென்றால் ஜனவரி மாதம் சேலம் அரிசிபாளையத்திலே நகைக்கடை வியாபாரி மரியாதைக்குரிய தோழர் ஒருவர் தன்னுடைய மகன், மகள் மற்றும் மனைவியோடு தற்கொலை செய்து கொண்டார். ஜனவரி மாதம், இந்த மாதம் ஜனவரி, இந்த வருடம் ஜனவரி மாதம் சேலம் அரிசிபாளையத்தை சேர்ந்த அரிசி நகைக்கடை வியாபாரி பால்ராஜ் அவர்கள் தன்னுடைய மனைவி மற்றும் மகளுடன் தற்கொலை செய்து கொண்டார். காரணம், அவர் பெற்ற கடன், தொழில் செய்வதற்காக நகைக்கடை வைப்பதற்காக, வெள்ளிக்கடை வைப்பதற்காக அவர் வாங்கிய கடனை அடைக்க முடியாமல் போனதால் வட்டி மேல் வட்டி குட்டி போட்டு அதை அடைக்க முடியாத காரணத்தால் வட்டிக்கு கொடுத்தவர்கள் அவரை வஞ்சித்ததன் காரணத்தால், அவரை தொல்லை கொடுத்ததன் காரணத்தால் தான் மட்டுமல்ல, தனக்கு பின்னால் தனது மனைவி, தனது மகள் அல்லோல கல்லோலப்படக்கூடாது என்பதற்காக அவர் தன் குடும்பத்துடன் ஜனவரி மாதம் தற்கொலை செய்து கொண்டார். அதே போல கடந்த ஆண்டு அக்டோபர் மாதம் செங்கல்பட்டு மாவட்டத்தைச் சேர்ந்த இளம் வயது தோழர் யுவராஜ் அவர்கள் நுண்கடன் பிரிவின் கீழ் கடன் வாங்கியதால் அவர்கள் கொடுத்த தொல்லையின் காரணமாக ஒரு இளைஞர் 25 முதல் 27 வயது மதிக்கத்தக்க யுவராஜ் அவர்கள் செங்கல்பட்டு மாவட்டத்தைச் சேர்ந்தவர் அக்டோபர் மாதம் தற்கொலை செய்து கொண்டார். இதையெல்லாம் எதை காட்டுகிறது என்றால், வட்டிக்கு கொடுத்தவர்கள் மக்களை வஞ்சிப்பதன் மூலமாக, மக்களிடம் பல ஆயிரக்கணக்கான ரூபாயை வட்டியாக பெறுவதன் மூலமாக அவர்கள் கொடுத்த பணத்திற்கு மேல் 100 மடங்கு மக்களிடம் வட்டி வசூலிப்பதால் மிகப்பெரிய இந்த மாதிரி ஒரு கொடூர நிகழ்வுகள் நடக்கிறது. இதை கருத்தில் கொண்டுதான் தமிழகம் முழுவதும் இப்படி கொலைகள், தற்கொலைகள் நடந்து கொண்டே இருக்கின்றனவே. கடன்கள் பெற்ற அத்தனை பேரும் வட்டியை கடனுக்கு மேல் கட்டிவிட்டு பின்னாடும் நம்மை அவர்கள் வஞ்சிக்கிறார்களே என்று மன உளைச்சலில் இப்படிப்பட்ட துயர சம்பவங்கள் நடக்கிறது. அதை வலியுறுத்தி தான் ஏப்ரல் மாதம் 29ஆம் தேதி தமிழகத்தினுடைய துணை முதலமைச்சர் மாண்புமிகு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் எச்சரிக்கை விடுத்தார். கந்து வட்டிக்காரர்கள், நுண்கடன் பிரிவை சேர்ந்தவர்கள் அல்லது மகளிர் குழுக்களிடமிருந்து பெற்ற கடன்களை பெறுபவர்கள், அவர்களை தொந்தரவு செய்யக்கூடாது, தண்டிக்க கூடாது. அப்படி நீங்கள் தண்டித்தாலோ தொந்தரவு செய்தாலோ அவர்கள் தற்கொலை செய்யும் மனநிலைக்கு சென்றாலோ உங்களுக்கு 5 வருடம் பிணையில் வர முடியாத கடுங்காவல் தண்டனை விதிக்கப்படும் என்று மிக அருமையான ஒரு சட்டத்தை மாண்புமிகு தமிழக துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் அறிவித்துள்ளார். இதை நாங்கள் வரவேற்கிறோம். ஏனென்றால் இப்படிப்பட்ட சட்டங்கள் வருவதன் மூலமாக தான் வட்டிக்கு வாங்கிய ஏமாளிகளா இருக்கக்கூடிய ஏழை மக்கள் தங்களுடைய பொருளாதாரத்தை அத்தனையும் அவர்களிடம் ஒப்படைத்து விட்டு கடைசியில் மானத்திற்காக, ரோசத்திற்காக தங்களுடைய குடும்பத்தோடு குடும்பத்தோடு தற்கொலை செய்யக்கூடிய நிலை ஏற்படுகிறது. ஆகையால் இந்த சட்டத்தை நாங்கள் வரவேற்கிறோம், கண்டிப்பாக வரவேற்கிறோம். இந்த சட்டம் மிக கடுமையாக தண்டிக்கப்பட வேண்டும். ஏனென்றால் ஏழை பாழைகள் மிகவும் கடுமையாக தண்டிக்கப்படுகிறார்கள், மிகவும் பாவமாக இருக்கிறது. இப்படி அரிசிபாளையத்தை சேர்ந்தவர் மட்டுமல்ல, செங்கல்பட்டை சேர்ந்தவரமாக மட்டுமல்ல, இது உதாரணத்துக்கு வந்திருக்கு. தமிழகம் முழுவதும் அனைத்து மாவட்டங்களிலும் இதுபோல் வட்டி கடனால் பல இளைஞர்கள், பல குடும்ப தலைவர்கள் தங்களுடைய இழப்பை சந்தித்துக் கொண்டிருக்கிறார்கள்.
ஒருவர் கடன் பெறுகிறார் என்று சொன்னால் அவருடைய சுய சம்பாதியத்தை வைத்து அந்த கடனை ஈடுகட்ட முடியாதனால்தான் வங்கியை நோக்கி அவர் செல்கிறார், கடன் பெறுகிறார். வங்கி எவ்வாறு செய்வது சரியாக இருக்காது என்பது என்னுடைய கருத்து. முடிந்தவரை வங்கி தன்னுடைய அணுகுமுறையை மாற்றிக்கொண்டு அவரிடம் எப்படி கடனை பெறுவது என்ற முடிவுக்கு வர வேண்டுமே தவிர வலுக்கட்டாயமாக அந்த கடனை வாங்கியவரிடம் பெறுவது என்பது சரியான அணுகுமுறை, வங்கியினுடைய அணுகுமுறையில் மாற்றம் தேவை என்பதுதான் என்னுடைய கருத்து. அதற்காக கடன் பெறுபவரும் தற்கொலைக்கு முயல்வது என்பது கோழைத்தனம் என்று நான் சொல்வேன். அதற்கு பல வழிகள் உண்டு. அரசிடம் முறையிடலாம், காவல்துறையிடம் முறையிடலாம், அல்லது இவர் தவணை கேட்கலாம். நான் இன்னும் ஒரு இடத்தில் செலுத்துகிறேன் என்று தவணை கேட்கலாம். அப்படி கேட்டு அதன் மூலமாக அந்த கடனை அடைப்பதற்கு இவரும் முயற்சிக்க வேண்டும். இந்த அணுகுமுறையில் இருவருமே அட்ஜஸ்ட் பண்ணி போவதுதான் சரியாக இருக்கும் என்று என்னுடைய, அதில் கூடுதலாக வங்கியினுடைய அணுகுமுறை மாற்றிக்கொள்ள வேண்டும் என்பதுதான் என்னுடைய கருத்து.
தமிழக அரசினுடைய இந்த EMI கடன் வசூல் முகவர்களையும் மற்றும் கடன் வசூல் செய்யும் வங்கிகள், தனியார் நிதி நிறுவனங்களை கட்டுப்படுத்துறதுக்காக கொண்டு வந்திருக்கிற இந்த சட்டத்தை வரவேற்கிறேன். ஆனால் அதே சமயம் இது உண்மையாக கரெக்டான ஆளுங்களுக்கு கரெக்டாக செய்கிறாங்களான்னு தெரியாது. ஏன்னா ஒரு 36 மாதம் EMIயில் வந்து 24 மாதம் கட்டியிருக்கிறாரு, மீதி ஒரு மாதம் 2 மாதம் கட்டாதவங்க வீட்டில் போய் ஹராஸ்மெண்ட் பண்ணால் அது தப்பு. ஆனால் உண்மையிலேயே பணம் வாங்கிட்டு வேணுமெனே கட்டக்கூடாதுன்னு பிளான் பண்ணி கட்டாதவங்க வீட்டில் ஹராஸ்மெண்ட் பண்ணலாம். ஏன்னா வேற வழி இல்லைங்க. அதையும் தமிழக அரசு புரிஞ்சுக்கணும். இந்த சட்டத்தை திருத்தி இதுக்கு தகுந்த மாதிரி வங்கிகளுக்கும் அறிவுரை கூறி அதுக்கு தகுந்த மாதிரி சட்ட முன்வடிவை கொண்டு வரணும்னு வைக்கிறேன். இந்த மாதிரி கொண்டு வரும்போது உண்மையிலேயே கட்டுறவங்க பாதிக்கப்படுறாங்க, உண்மையிலேயே பிளான் பண்ணி கட்டக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க தப்பிச்சிடறான் அதுல இருந்து. இதுக்கு என்ன சட்ட முன்வடிவு நீங்க வைக்க போறீங்க? எந்த மாதிரி சட்ட முன்வடிவு நீங்க கொண்டு வந்தீங்கன்னா நிதி ஆலோசகர்களை கரெக்டாக கண்டக்ட் பண்ணி அதுக்குண்டான சட்ட வரைவை முன்வைக்கணும்னு சொல்றேன்.
ஃபர்ஸ்ட் வந்து EMI என்னன்னு பார்த்தீங்கன்னா ஈக்விட்லி மந்த்லி இன்ஸ்டால்மெண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது மாத தவணை. ஒரு பொருளை வந்து பார்த்தீங்கன்னா இப்போ 1 லட்ச ரூபாய் இருக்குன்னா அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 11 மாசமோ இல்லை 20 மாசமோ போடுவாங்க. அந்த 20 மாதம் அப்படி போடக்குள்ள மாதத்துக்கு வந்து ஒரு 1500 சம்திங் இல்லை 2000 3000 அப்படி மாதம் மாதம் நம்ம அமௌண்ட் கட்டிட்டு வர மாதிரி இருக்கும். இந்த கட்டிட்டு வரக்குள்ள பார்த்தீங்கன்னா அந்த நம்ம EMI போடும் போதே பார்த்தீங்கன்னா அந்த பொருளுக்குரியது இன்சூரன்ஸ் போட்டிருப்பாங்க. ஒரு சிலர் இன்சூரன்ஸ் போடுவாங்க, ஒரு சிலர் வந்து இன்சூரன்ஸ் போடவும் மாட்டாங்க. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா EMI வந்து நம்ம ஒரு மாதம் கட்டிடுறோம், இன்னொரு மாதம் வந்து நம்ம சேர்த்து கட்டலாம்னு சொல்லும்போது அந்த EMIயோட மந்த்லி இன்ஸ்டால்மெண்ட்ன்றது நமக்கு கம்மியாகும். இது வந்து மக்களுக்கு தெளிவில்லாமல் இருக்காங்க. ஏன்னா மாதம் மாதம் 20 மாதம்ன்றதுனால 20 மாதம் தானே அப்படின்னு அசால்ட்டாகவும் கட்டிட்டு போகிறவங்களும் இருக்காங்க, அதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டு கட்டுறவங்களும் இருக்காங்க. அப்படி ரொம்ப கஷ்டப்பட்டு கட்டுறவங்க வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து டிலே பண்ணி கட்டுறேன், இப்போ நான் வந்து ஒரு EMI வந்து எடுத்திருக்கேன் அப்படின்னு ஒரு 20,000மோ இல்லை 30,000மோ நான் எடுத்துக்கிறேன்னா ஒரு 20 மாதம் கட்டணும் போது 1000 ரூபாய் கட்டணும் போது இந்த மாதம் என்னால் 1000 ரூபாய் கட்ட முடியாதுன்னா பொதுமக்கள் என்ன பண்ணலன்னா இந்த இன்சூரன்ஸ் பாலிசி போட்டாங்க, EMI policy போட்டிருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்கக்கிட்டே போயிட்டு நான் இந்த மாதம் என்னால் இந்த அமௌண்ட் கட்ட முடியல, நான் வந்து அடுத்த மாதம் சேர்த்து கட்டுறேன், எனக்கு வந்து அந்த மந்த்லி EMI 20 மாதம் இருக்கிறது 21 மாசமா பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி மக்கள் வந்து கேட்கும் போது அந்த EMI கொடுக்கக்கூடிய ஓனர்ஸோ இல்லை அந்த சேல்ஸ் எக்ஸிக்யூட்டிவோ என்ன சொல்லுவாங்கன்னா அப்படி நமக்கு வந்து பண்ணி கொடுப்பாங்க. அப்படி பண்ணி கொடுக்கலன்னா நம்ம அவங்க மேலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா கேஸும் போடலாம், சட்டப்படி நடவடிக்கைகளை எடுக்கலாம்னு சொல்ல வராங்க. இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து ஆடம்பரமாக இருக்கு. இப்போ இருக்க நிறைய டெக்னாலஜி யூஸ் பண்ணணும், நிறைய வந்து சோர்ஸ் எல்லாம் வாங்கணுன்றதை பற்றி தான் பேசிட்டு இருக்காங்க. நிறைய பார்த்தீங்கன்னா இப்போ ஃபோன் வாங்குறது, அப்புறம் வந்து கேஜெட்ஸு, பேக்ஸ் அந்த மாதிரி இருக்கிறது எல்லாமே EMIல வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதை வந்து நம்ம எப்படி வாங்கன்றது பார்த்தீங்கன்னா, நம்ம இந்த மாதம் வந்து ஒரு 1000 ரூபாய் சம்பாதிக்கிறோம்னா அதில் ஒரு 200 ரூபாய் 300 ரூபாய் நம்ம வந்து எடுத்துக்கிட்டு மீதி இருக்க 700 ரூபாய், அந்த 200 300ன்றதை நம்ம சேவிங்ஸாக வச்சுக்கணும். இப்போ நம்ம எத்தனை மாதம் அந்த இப்போ ஒரு 1000 ரூபாய் பொருள் வாங்குறோம்னா அந்த 1000 ரூபாய்க்கு எவ்வளோ எத்தனை மாதம் சேர்க்க முடியும் அவ்வளோக்குரிய அமௌண்ட்டை நம்ம எடுத்து வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் அந்த பொருளை வாங்கலாம். இல்லை எனக்கு இன்னைக்கு அர்ஜென்ட்டு இந்த பொருளை நான் வாங்கி தான் ஆகணும் அப்படின்ற ஒரு கட்டாயத்துக்கு வந்தால் நம்ம அப்போ என்ன பண்ணலாம்னா அந்த பொருளை வாங்கிக்கிட்டு மாதம் மாதம் ரெகுலராக கட்டிட்டும் வரலாம். இல்லைன்னா இந்த EMI சொன்ன ஆப்ஷனில் அதை தேர்ந்தெடுக்கிறது இன்னைக்கு நிறைய பேர் அதை தான் எடுத்துட்டு இருக்காங்க. அதுவும் ஒரு பெட்டர் ஆப்ஷனாக தான் இருக்கு. அது மட்டும் இல்லாமல் இப்போ EMI ஆப்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வந்து இந்த கலெக்ஷன் ஏஜென்ட் சொல்லுவாங்க. அந்த கலெக்ஷன் ஏஜென்ட் வந்து நம்ம கிட்ட வந்து கரெக்டாக அந்த நம்ம பேமெண்ட்டை வாங்கிக்கிட்டு அவங்க வந்து அந்த இப்போ வரவங்களாம் வந்து அமௌண்ட் பே பண்ணலாம் கெட்ட வார்த்தையில் திட்டுறது, இல்லைன்னா நம்மளை வந்து ஒரு தரக்குறைவாக பேசுகிற மாதிரியும் பேசுகிறாங்க. அந்த மாதிரியும் பேசக்கூடாது. அந்த மாதிரி பேசினாலுமே நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி அவர் சேல்ஸ் எக்ஸிக்யூட்டிவ் மேனேஜர்கிட்ட போய் நம்ம அவங்ககிட்ட சொல்லலாம். இல்லை கம்பெனி ஆக்ஷன் எடுக்கலனாலையும் சட்டப்படியாக கூடிய நடவடிக்கையும் எடுக்கலாம்.
தமிழ்நாடு அரசு அண்மையில கடன் பெற்றதை, அதாவது மக்கள் அங்கங்க பக்கத்துல பேங்க்லயோ அல்லது வேற வேற இடங்களையோ கடன் வாங்கியிருக்கிறத கேட்டு நெருக்கடி கொடுத்தா அவங்க தற்கொலைக்கு ஆளாகிறாங்கன்ற விஷயத்த சொல்லியிருக்கு. ஒரு வகையில கடன் பட்டவர்கள், அதாவது அவர்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கணும்னு தமிழக அரசு சொல்றதை நாங்கள் வரவேற்கிறோம். ஆனா இன்னொரு அம்சம் என்னன்னா, நிறைய கந்து வட்டி வேற வேற விஷயங்கள் இருக்குது. இதுல தமிழக அரசு தலையிட்டு அந்த கடனை ஒரு பரிசீலனை பண்றதும் அல்லது அவர்களுக்கு அந்த நெருக்கடியிலிருந்து மீள்வதற்கு இந்த தமிழக அரசு ஒரு முன்முயற்சி எடுத்து ஒரு ஆய்வு பண்ணி அவங்களுடைய கடனை தள்ளுபடி பண்றதுக்கான ஒரு முயற்சி எடுத்தா நல்லதுன்றதை என் கருத்து பதிவு.
இல்லை, அந்த சட்டம் உண்மையிலேயே வரவேற்கத்தக்கதுதான். கடுமையான அந்த சட்டம் என்பது கந்து வட்டிக்காரர்கிட்டும் இந்த மாதிரி நீங்க சுய உதவி குழுக்கள்கிட்ட இந்த மாதிரி அவங்களுடைய குடும்ப சூழ்நிலை, வாழ்வாதார பிரச்சனை இருக்கு, படிப்பு பசங்களுக்கு செலவு தொகை, அதே மாதிரி இப்போ பொருளாதாரத்துல ரொம்ப பின்தங்கிய துறையை சார்ந்த நபர்கள்லாம் இந்த மாவட்டத்தில் வசிக்கிறாங்க. தமிழ்நாட்டிலும் பெரும்பகுதி ஏழை மக்களை தான் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை நாம பார்க்குறோம். அது கடன், தனியார் கடனோ அல்லது அரசு கடனாக இருந்தாலையும் அது நீங்க இந்த சட்டத்தின் மூலியமா கண்டிப்பா அடையாளம் கண்டு அதை தடுக்க முடியும். ஆனா இருந்தாலும் அதை தடுக்கிறதுக்கு சட்டம் தான் போடுவாங்க தவிர அதுக்கு தடுக்கிறதுக்கு உண்டான வேலையை இந்த அரசாங்கம் செய்யணும்னு செஞ்சா அதை வரவேற்கிறோம் நாங்க. அதே போல இது நடைமுறைப்படுத்தணும். சட்டம் போடுவாங்க, ஏட்டாட நிற்குமே தவிர அதை நடைமுறைப்படுத்தினா நாங்கள் வரவேற்கின்றோம்.